முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி, நட்சத்திர மாற்றம் காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்த பண கஷ்டம் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. இனிமேல் உங்களுக்கு பண கஷ்டம் என்பது இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை சனி பகவான் அள்ளித்தர இருக்கிறார். அந்த அதிர்ஷ்டம் பெறப்போகும் பண கஷ்டம் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க போகும் அந்த 3 ராசிக்காரங்க யார் என்பதை பார்க்கலாம். தற்பொழுது சனி பகவான் என்றாலே நமக்கு எந்த அளவுக்கு அதாவது தாக்கம் ஏற்படும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அதாவது எதிர்மறையான தாக்கம் என்பது எந்த அளவுக்கு ஏற்படும் என்பது தெரியும். தற்பொழுது நேர்மறையான தாக்கத்தால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க, முக்கியமாக அதிர்ஷ்டத்தை அடிக்க போகும் அந்த ராசிக்காரங்க யார் என்பதை பார்க்கலாம். பிப்ரவரி 11க்கு பிறகு காலை 7:52 மணிக்கு சனி பகவான் உத்ராடி நட்சத்திரத்திற்கு சஞ்சரிக்கிறார். சூரியன் ஆளும் உத்ராடி நட்சத்திரத்தில் சனி பகவான் பிரவேசிப்பது சில ராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் நன்மைகளை அளிக்கப் போகிறது. அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளும் அனுபவிக்க போகிறார்கள். இதனால் இப்பொழுது சனி பகவானின் நட்சத்திர மாற்றத்தால் அளவிலாத அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, சனி பகவான் உத்ராடி நட்சத்திரத்திற்கு சஞ்சரித்து ரிஷப ராசியின் 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இதனால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய அலுவலகத்தில் மூத்த அதிகாரிகளுடனான உங்கள் உறவுகள் கணிசமாக மேம்படும். இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் ரிஷபராசி அன்பர்களே மகிழ்ச்சி என்ற பேச்சு மட்டும்தான் இருக்க போகிறது. நீங்கள் உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து நேரத்தை செலவிட இருக்கிறீர்கள். உங்களது வேலை காரணமாக நீண்ட நாட்களாக குடும்பத்துடன் நேரம் என்பதை செலவிடாமல் இருந்திருப்பீர்கள். அதனால் உங்களது குடும்பமே மிகப்பெரிய கஷ்டத்தில் இருந்திருப்பார்கள். தற்பொழுது அது எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு சூழலை ரிஷபராசி அன்பர்கள் சந்திக்க உள்ளீர்கள். கல்வித்துறையில் மாணவர்கள் சிறந்த பலன்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. இது மட்டுமல்ல, அவர்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நிறைய வெற்றிகள், எதிர்பார்க்காத அளவிற்கு வெற்றிகள் அனைத்துமே வந்து சேர இருக்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதாவது தொழில் ரீதியாக பலவிதமான கஷ்டங்கள் அனைத்தையும் ரிஷபராசி அன்பர்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். சொந்த தொழிலில் வருமானம் இல்லாமல் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் மட்டும் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். நடக்க இருக்கும் சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக அனைத்து பிரச்சனைகளும் ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 11க்கு பிறகு ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, சனி பகவான் உத்திராடதி நட்சத்திரத்திற்கு செல்வதால் இந்த ராசியின் 10வது வீட்டில் சஞ்சரிக்க போகிறார். இதனால் மிதுன ராசிக்காரர்களுடைய அதாவது தங்கள் கடின உழைப்பால் சிறந்த பலன்கள் அனைத்தையும் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ப வருமானம் வர இருக்கிறது. சனி பகவான் அருளால் உங்கள் செலவுகள் குறைந்து பெரிய அளவில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணத்தை சேமிக்க முடியும். அது மட்டுமின்றி குடும்ப வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்து கொண்டு இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தவிர வேறு பேச்சுக்கே இடமில்லை. அவ்வளவு நன்மைகள் சனி பகவானால் நடக்க இருக்கிறது. பெற்றோரின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் தாய் அல்லது தந்தை உடல்நிலையை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் சாதகமாக இருப்பதால், அதாவது மிதுனராசி அன்பர்களை, நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் வெற்றியை மட்டுமே எதிர்பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இப்பொழுது நடக்க இருக்கிறது. வேலையில் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்ற பல சலுகைகள் தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக நீங்கள் ஒரு முயற்சியை செய்து கொண்டே வந்திருப்பீர்கள். அந்த முயற்சி இப்பொழுது உங்களுக்கு வெற்றியாக மாறி இருக்கிறது. அந்த வெற்றியின் காரணமாக அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் 6வது வீட்டில் சனி சஞ்சரிப்பார். இதனால் துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் வேலையில் உங்களின் செயல்திறனால் பெரிய விஷயங்களை நீங்கள் சாதிக்கலாம். இது மட்டுமல்ல, உங்களின் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் அனைத்தும் உங்களை தேடி வர இருக்கிறது. உங்களுடைய மூத்தவர்கள் சொத்து தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து இப்பொழுது நீங்கள் விடுபடலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் சிறந்த பலன்களை இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனி பகவானின் அருளால் வாழ்க்கையில் பல்வேறு அம்சங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது சாதகமாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் மட்டும்தான் காத்துக்கொண்டே இருக்கிறது. உங்களின் வாழ்க்கையில் புதிய வருமானத்திற்கான வழிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக திறக்க இருக்கிறது. இது ஒட்டுமொத்த பொருளாதார நிலையும் மாற்ற இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களின் ஆரோக்கியமானது நிலையானதாக இருக்கும். இத்தனை நாட்களாக பலவிதமான பிரச்சனை உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து சென்று இருக்கும். தற்பொழுது இனிமேல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நன்றாக இருக்கிறது.
இந்த காலகட்டம் முழுவதுமே துலாம் ராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் நிலைத்திருக்கும். அதாவது 2 வாரங்களுக்கு முன்னதாக துலாம் ராசி அன்பர்கள் ஒரு பண பிரச்சனைக்காக பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீர்கள். கண்டிப்பாக இது நடந்தே இருக்கும். இப்பொழுது சனி பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக அந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வந்துவிட்டது என்று சொல்லலாம். பிப்ரவரி 11க்கு பிறகு நீங்கள் என்ன செய்தாலும் சரி, உங்களுக்கு அது நன்மையில் மட்டும்தான் போய் சேரும். நீங்கள் செய்யும் முயற்சி சாதாரண முயற்சியாக இருந்தாலும் சரி, அது வெற்றிக்கே கொண்டு போய் சேர்த்துவிடும். பண ரீதியாக, அதாவது ஒரு இடத்தில் உங்களது பணத்தை நீங்கள் கொடுத்து இருப்பீர்கள். பல வருடங்கள் ஆகியும் அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேராமல் இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பணமும் உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. அப்படி ஒரு அதிர்ஷ்டம் காத்துக்கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் சனி பகவானின் நட்சத்திர மாற்றம். 3 ராசிக்காரர்களுக்கு பலவிதமான பண கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. சனி பகவான் அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளித்தர இருக்கிறார். நன்மைகள் ஒவ்வொன்றும் நடக்க இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு அதிர்ஷ்டம் காத்துக்கொண்டு இருக்கிறது. சனி பகவானின் நட்சத்திர மாற்றம் காரணமாக 3 ராசிக்காரங்களுக்கு, அதாவது முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது மிதுன ராசி, மூன்றாவது துலாம் ராசி, 3 ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் ஏற்பட்டு வாழ்க்கை தலைகீழாகவே மாற இருக்கிறது. அதிர்ஷ்ட கதவு திறந்து இருக்கிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் பணத்திற்காக மட்டும் பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. இதற்கெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார். சனி பகவான் பார்வை பட்டாலே எதிர்மறையாக படும் பொழுது எந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுமோ அதே அளவிற்கு நேர்மறையாக சனி பகவானின் பார்வை நம் மீது படும்போது எந்த அளவுக்கு நன்மை ஏற்படும் என்பதை நீங்களே நினைத்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.